Hi friends, Bigg Boss second promo release பண்ணியிருக்காங்க. என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு தெரியலைங்க. ஆனால் திவ்யாவுக்கும் கம்ருதீனுக்கும் வாக்குவாதம் நடக்குது. திவ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருமே பேச விட்டு இப்படி வேடிக்கை பார்க்குறீங்களே, என்னடா மனுஷங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க திவ்யா. கம்ருதீன் வராப்புல, நான் உங்ககிட்ட பேசணும், நான் உங்ககிட்ட பேசணும்னா உன்னை பற்றி நான் பண்ணனா நீ ஏன் என்ன மாதிரி பண்ணுற அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாரு. கம்ருதீன் மாதிரி ஏதோ பண்ணியிருக்காங்க பொழுது திவ்யா, அதனால கோபமாயிட்டு இருக்கிறாரு கம்ருதீன். எப்பவுமே இந்த கம்ருதீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லேடிஸ் கிட்டலாம் வீராப் கட்டுவார். அவருடைய ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் பாருங்களேன், விட்டு அடிச்சிடுவார் போல இருக்குது. போப்பா நீ ஆம்பளை கிட்ட வீராப் கட்டுப்பா, போப்பா இவர்கிட்ட போய் வீராப் கட்டு. யாரு உக்காந்துங்கிறாரு பாரு, சாண்ட்ரா வீட்டுக்கார் இருக்கிறார்ல, அவர்கிட்ட போய் வீராப்பு காட்டு. இதுக்கெல்லாம் ஒன்றும் வக்கு கிடையாது. இவங்க கிட்ட உனக்கு ஆகாதவங்க, உனக்கு அகைன்ஸ்டா பேசுறவங்க கிட்ட, அதுவும் லேடிஸ் கிட்ட தான் போயிட்டு உன் வீராப்பு காட்டுவ. போய் எக்ரின்னு எக்ரின்னு போற, நான் அடிச்சிருவியா நீ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. திவ்யா வந்து கரெக்டா பாயிண்ட் பிடிக்கிறாங்க, மரியாதையா பேசு மரியாதையா பேசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. திவ்யா வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்க மூஞ்சியெல்லாம் இன்னும் தோல் உரிக்கணுங்க. இந்த கேடு கட்ட சாண்ட்ரா கூட குரூப் இல்லாம தனியா விளையாடினாங்கனாக்கா சூப்பரா விளையாடுவாங்க. அவங்களுடைய பவரே இந்த வாய்ஸ் தான். இந்த வாய்ஸை வச்சு நீ இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் கொண்டு வரலாம். அது ஏன்னு தெரியல, திவ்யா புரிய மாட்டேங்குது. கம்ருதீன் வேற பிஞ்சிடும் வேற சொல்றாப்ல, என்ன பிஞ்சிடும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா வந்து பாத்தீங்கன்னா செம வாய்ஸ் விடுறாங்க. திவ்யாவுடைய சைட்ல தப்பே கிடையாது. அதாவது வந்து இந்த பிரச்சனைக்கு யார் காரணம், யார் பிரச்சனை மூல காரணம் அதெல்லாம் அப்புறம். ஆனால் நம்ம இந்த ப்ரமோ பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ள இல்லை இருக்கிற கான்வர்சேஷன் வந்து தப்பு. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லோ கார்டு கொடுக்க மாட்டாங்க, ரெட் கார்டு கொடுக்க மாட்டாங்க. உதவாத விஷயத்துக்கெல்லாம் பேசுவாங்க இந்த விஜய் சேதுபதி. என்ன சொல்றதுனே எனக்கு புரியல. நம்ம தான் நம்ம தலையில தான் நம்ம அடிச்சுக்கணும். திவ்யா வந்து பார்வதியை கேட்பாங்க, ஏன் பார்வதி இப்போல்லாம் நீ வாயே திறக்க மாட்ட, இப்போ கேட்கறதானே, இப்போ இதுக்கு மட்டும் ஏன் வரமாட்டேன்ற அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. உனக்கு பிடிச்சவங்களாம் இருந்தாக்கா வாயை திறப்ப, உனக்கு பிடிக்காதவங்களாக்கா கம்முனே இருப்பியா அப்படின்னுவாங்க. பார்வதி அந்த நேரத்தில் நான் ரெண்டு பேரையும் தான் சமாதானம் பண்ணுறேன், ரெண்டு பேரையும் தான் தடுக்கிறேன் அப்படின்னு ஒரு ஓட்ட வாய் வச்சுன்னு பேசும். இதெல்லாம் வச்சுக்கின்னு பிக் பாஸ் வீட்டில் நம்ம குப்பை கொட்டின்னு இருக்கோம். பார்வதிக்கு தேவை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணணும். அதாவது வந்து அவங்க பண்ணுற தப்பே இருந்தாலும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு காலையில் சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இதே மாதிரி தாங்க எல்லாருமே வந்து பார்வதியை கேள்வி கேட்டிருக்கணும். ஏன் பார்வதி இந்த விஷயத்துக்கு மட்டும் நீ வாய்ஸ் அவுட் பண்ணுறிய, எனக்கு நடந்த ப்ராப்ளத்துக்கு நீ ஏன் வாய்ஸ் அவுட் பண்ணுற மாதிரின்னு எல்லாரும் கேட்டிருந்தாங்கனாக்கா இன்னாச்சி பார்வதின்ற ஒரு கேரக்டரே இருந்திருக்காது, வெளியே அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி உதவாத கரைக்கு கூட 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 தேவையில்லாமல் பேசி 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 இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சர்வே ஆகி வந்துட்டாங்க. மற்றவங்க எல்லாரும் பாருங்களேன் சும்மா நின்றுங்கிறாங்க. எனக்கு என்னடா வம்பாச்சு, ஒரு இவ்வளோ ஆம்பளைங்க இருக்கிறானுங்க, ஏன்னாடா இவ்வளோ ஆம்பளைங்க இருக்கிறானுங்க, கேட்க வேண்டியது தானடா, என்னடா பேசுகிற இந்த மாதிரி அப்படின்னு எவனா கேட்குறாங்களா? பிரஜன் வந்து தடுக்கிறாரு, டேய் வெளியே போடா, என்னடா இப்படி பேசுற, எதுக்குடா இப்படி பேசுற அப்படின்னு எவனுமே கேட்க மாட்டேன்றான். நம்மளுக்குன்னா மனுஷன் கம்முன்னு நிற்கிறானுங்க. அந்த விக்கல் விக்ரம்லாம் கேட்க வேண்டியதானே, ஏன்பா இந்த மாதிரி பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. விக்கல் விக்ரமும் அதே கேட்டகரி தான். லேடிஸ் கிட்ட தான் மட்டம் போட்டினாக்கா அந்த மார்க் பண்றது, இந்த சீன் போடுறது எல்லாமே நவ கரெக்டாக பண்ற மாதிரி விக்கல் விக்ரம். விக்கல் விக்ரம் ஒன்று பண்ணிட்டு இருக்காரு பாருங்க அவரு. அதை பற்றி ஒரு வீடியோ தனியாக போடலாம். ஸோ மக்களே, இதுதான் மக்களே செகண்ட் ப்ரோமோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.